ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே வந்து நான் வீட்டில் இருந்து என்ன வேலை செய்கிறேன் அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதான் பிளாக் கலர் ஒரு பீஸ் மாதிரி இருந்தது, அதை கட் பண்ணுற ஒர்க்கு. அது எங்கே கிடைக்கும், நான் எனக்கும் வாங்கி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து இங்கே வண்ணாரப்பேட்டை கிட்டே இருக்கேன் நான், இங்கே மட்டும்தான் அது கிடைக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு போய் செஞ்சாலும் உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா அது வந்து ஒரு மூட்டை ஃபுல்லாக செஞ்சாலே ஐம்பது ரூபா தான். அது ஒரு மூ மூட்டைனா ஒன் கேஜி வந்து ஃபைவ் ருபீஸ். அதில் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து டென் கேஜி வரும். டென் கேஜி இன்ட்டு ஃபைவ்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அவ்வளோதான் வந்து கிடைக்குமே. அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் செஞ்சாலும் வேஸ்ட்டு தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற சார்ஜஸே ஆகிடும். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து போரூர்லேருந்து நான் இருக்கேன் சிஸ்டர், போரூரில் சென்னைக்குள்ளே தான், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்கேருந்து அதை எடுத்து ஒரு நாலு மூட்டை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அது டிரான்ஸ்போர்ட்டுக்கே ஆகிடும். இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாச்சும் கேட்பாங்க. அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்னும் போது நீங்கள் செஞ்சாலே அது டூ ஹண்ட்ரட் தான் கிடைக்கும் நாலு மூட்டைக்கு. அப்போ நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறது வேஸ்ட்டு, ரொம்ப வேஸ்ட்டு. அது நம்மளோட கை காசு தான் போகும். அதே மாதிரி அத்தனை டேஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. அத்தனை டேஸ்னால் இப்போது பீஸ் கொடுத்து ஒரு ஒன் டேயில் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு மூட்டைக்கே ஃபிஃப்டி ருபீஸ் தான் கிடைக்கும். அது வந்து நான் கிட்ட இருக்கிறதால வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, இப்போ பேபி இருக்காங்க, அதனால நான் அந்த வேலை செய்கிறேன். இது வந்து எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சிலர்லாம் கேட்டிருக்கீங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் செய்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே கொடுப்பாங்க. இதை மாதிரி கிடையாது. இதுலேயே பொம்மை வருது, நகை டப்பாக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, அதுக்கப்புறம் குட்டி குட்டி நகை டப்பா வரும், அதுக்கு வந்து மூடி போடுறது, அதை எண்ணி பேக்கெட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய ஒர்க் இருக்குது. நம்ம போய் கேட்டால் தான் தருவாங்க நம்மளுக்கு. நம்ம ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அங்கேயே கூட செய்கிற மாதிரி இருந்தால் கூட வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன, ஜுவல் பாக்ஸில் அதான் ஸ்டிக்கர் ஒட்டுறது, அது வெல்வெட் மாதிரி கொடுத்துருவாங்க, அது ஸ்டிக்கர் பண்ணணும். அது நான் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அந்த மாதிரி கூட இருக்கும். அது கூட நீங்கள் கேட்டு வாங்கி வீட்டிலே பண்ணலாம். அதுவும் ஒரு பேக்கெட்டுக்கு சிக்ஸ் ருபீஸ் கிட்ட வரும். அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பேக்கெட் இருபது பேக்கெட் ஒன் டேயில் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்குது. நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீடுக்கிட்டே கிடைக்கும். பிளாஸ்டிக் கம்பெனி எங்கன்னா இருந்ததுன்னா அங்கே போய் கேளுங்க, கண்டிப்பாக இந்த வே அந்த ஒர்க்லாம் இருக்கும். ஆனால் இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு போய் செய்யறதுக்குன்னா ரொம்ப கஷ்டம் சிஸ்டர். அதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாருக்கும் தனித்தனியாக கமெண்ட்டில் சொல்ல முடியல, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதேமாதிரி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. அவ்வளோ லாங்லாம் கொடுக்க முடியாது சிஸ்டர். அதுக்கப்புறம் இங்கே கேட்டு நான் வாங்கி கொடுத்தாலுமே இங்கே செட் ஆகாது. அது அவ்வளோ லாங் நீங்கள் எடுத்துகிட்டு போய் செஞ்சு மறுபடியும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ லாங்குன்ட்டு. நான் சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் தான் இருக்கேன். அதனால் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் செய்ய முடியாது. சென்னையில் இருந்தாலுமே டூ ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுனா வேஸ்ட்டு தான். இங்கே சரௌண்டிங்கில் எங்கேனா இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.